இந்த KPY Bala வந்து நிறைய வந்து அவர் மேலே விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. பாசிட்டிவாக வந்திருக்கு, நெகட்டிவாகவும் வந்துட்டு இருக்கு. அவருடைய டார்கெட் வந்து ரொம்ப லோவர் மிடில் கிளாஸஸ், இந்த கூலி வேலை செய்கிறவங்க, ரொம்ப லோவர் மிடில் கிளாஸில் இருப்பவர்களுக்கு பல உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார். இல்லை எங்கே பிரச்சனை வருது அப்படின்னாக்கா, இப்போ ரீசெண்டாக அவர் மேலே என்ன அலிகேஷன் சொல்கிறாங்கன்னா, அவர் கொடுத்த ambulance லாம் எல்லாமே அந்த இப்போ மேலும் பெரிய சர்ச்சை என்ன இந்த KPY Bala மேலே ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா, இவர் வந்து இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறார். அந்த ஹாஸ்பிட்டல் கட்டுற அளவுக்கு இவருக்கு எப்படி பணம் வந்தது அப்படின்னு தான் எல்லாரும் போட்டு நெட்டிசன்கள் வருத்தி எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் அப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் ஹாஸ்பிட்டல் கட்டணுங்கிறது அவ்வளோ சின்ன விஷயம் கிடையாது, பல கோடிகள் செலவாகும். இப்போ அந்த பேட்டியில் அவர் சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் தப்பாக ஜனங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் நான் கட்டலை, நான் கட்டுறது கிளினிக் தான். கிளினிக்குக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் கட்டுறது கிளினிக் தான், என்னால் முடிஞ்ச ஒரு இலவச சர்வீஸை மக்களுக்கு பண்ணலான்னு தான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னாரு. என்னுடைய ஓன் நிலத்துல தான் நான் கட்ட போகிறேன், நான் ஒரு கால் கிரவுண்ட் அந்த பல்லாவரத்தில் வாங்கியிருக்கேன், நான் அதில் வந்து கட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இவருக்கு எங்கேருந்து ஃபண்டு வருது அப்படின்னு ரொம்ப பேர் கேள்வி கேட்குறாங்க. இது ஃபாரின்ல இருந்து தான் இவருக்கு ஃபண்டு வருது. இந்த மாதிரி தான் நேபாளத்தில் ஒரு புரட்சி ஏற்பட்டது. இதே மாதிரி ஒரு நார்மல் ரொம்ப மிடில் கிளாஸில் இருக்கிற பீப்புளை டார்கெட் பண்ணி கொண்டு வருவாங்க. ஃபாரின் பீப்புள் டார்கெட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இவர் பிரபலமாக்கி திடீர்னு அவர் ஒரு இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை ஒரு ஃபேஸ்புக்லேயோ போடும்போது இந்த மாதிரி மக்கள் புரட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு மேலே இருக்கின்ற ஒரு குட்வில் நல்லெண்ணத்தில் மக்கள் அப்படியே ஒரு புரட்சியாக சேர்ந்து அப்படியே ஆட்சியை மாற்றிடுவாங்க. இவன் பண்ணட்டுமே, ஒரு பையன் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு இல்லை எல்லாருக்கும், ஒரு ஒரு சித்தாளுக்கு நம்ம தான் ஹெல்ப் பண்ண மாட்டோம், அட்லீஸ்ட் ஒரு பையன் போய் ஹெல்ப் பண்ணுறாருல, KPY Bala போய் ஹெல்ப் பண்ணுறாருல, ஹெல்ப் பண்ணட்டுமே. அவன் கருப்பு பணமாகவே இருக்கட்டும்ங்க, கருப்பு பணம் கொடுத்து தான் இவங்க ஹெல்ப் பண்ண வைக்கிறாங்க, அவர் ஹெல்ப் பண்ணட்டும். உனக்கு ஒரு ஹெல்ப்புன்றது ஒரு ஏழைக்கு நடக்குது இல்லை, நம்மளும் ஹெல்ப் பண்ண மாட்டோம், ஹெல்ப் பண்ணுறவனையும் ஹெல்ப் பண்ண விட மாட்டோம். அந்த பையன் ஏதோ ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணால் கூட அதை தடுத்துருவோம் அப்படின்னாக்கா என்ன, இது கோடி கோடியாக வச்சிருக்கவனுக்கு மனசு வரமாட்டேன்றதை செய்யறதுக்கு. என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேங்க, என்னால் முடிஞ்ச நான் லீகல் கன்சல்டன்சி ஃப்ரீயாக நாங்கள் கொடுக்குறோம். நான் எவ்வளோ ஏழைகளுக்கு நாங்கள் ஃப்ரீயாக வந்து கேஸை நடத்தி கொடுக்குறோம். லயன்ஸ் கிளப் மூலயமா, ரோட்டரி கிளப் மூலயமா எவ்வளோ கேஸுகள் நம்ம ஃப்ரீயாக தான் நடத்தி கொடுக்குறோம். அந்த மாதிரி சிலருக்கு வந்து சில அந்த எண்ணங்கள் இருக்கும்போது அதை நம்ம வளர்க்கணுமே கண்டி அவங்க டிமாரலைஸ் பண்ணக்கூடாது. அந்த பையன் நல்லா பண்ணுறாரு, பண்ணட்டும். நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டட்டும், பெருசாக ஹாஸ்பிட்டலில் கட்டட்டும், கிளினிக் இல்லைங்க, அவர் பெரிய ஹாஸ்பிட்டலில் கட்டட்டோங்க. கருப்பு பணம் தாங்க வச்சு கட்டுறாரு, கட்டட்டோங்க, உள்ளே வரட்டும், ஃபுல்லாக கருப்பு பணம் வருது, ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டிடுறாரு, கட்டி இலவசமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாருன்னும் போது நீங்கள் எவ்வளோ இடி வச்சுருக்கீங்க, எவ்வளோ சிபிஐக்கு நம்ம நாட்டில் இருக்குது, அதை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியாதா?